Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய eight hundred A C model car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாருதி சுசுகியுடைய eight hundred A C model car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. எல்பிஜி கேஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. மேட் வந்து நூடுல்ஸ் மேட் வந்து போட்டிருக்காங்க. சென்ட்ரல் லாக் வந்து வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. பேட்ரி புதிய பேட்ரி மற்றும் புதிய ரேடியேட்டர் வந்து போட்டிருக்காங்க. ஹாரன் வந்து ரூட்ஸ் கம்பெனியுடைய ஹாரன் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. வண்டியுடைய நம்பர் ஃபேன்சி நம்பர் தாங்க, எழுபத்தி எட்டு எழுபத்தி ஏழு. இதாக பார்த்தீங்கன்னா அந்த வண்டியுடைய நம்பர். டயர் நாலு டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெட்ரோலும் யூஸ் பண்ணிக்கலாம் மற்றும் கேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்ஜின் வந்து எம்பிஎஃப்ஐ இன்ஜின். சஸ்பென்சர் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஆடியோ சிஸ்டமும் வந்து நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியும் நல்லா மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தான். இந்த Maruti Suzuki eight hundred A C model car. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க. எழுபத்தி ஏழாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. மாருதி சுசுகியுடைய எயிட் ஹண்ட்ரட் ஏசி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.